ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டின் குற்றாலம் என அழைக்கப்படும் கொடிவேரி அணைக்கு தான். இது ஈரோடு மாவட்ட கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து மிக அருகாமையில் இருக்குது. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் பிளேஸ்.
இந்த கொடிவேரி கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலையும் சத்தியமங்கலத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து 5 ரூபா என்ட்ரன்ஸ் சார்ஜ் வந்து பண்ணுறாங்க. 5 ரூபாங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆனால் வண்டிகளெல்லாம் பார்க்கிங் பண்ணுற அளவுக்கு வந்து எந்த வசதியும் பண்ணி தரல. எல்லாம் ரோட்டில் தான் ரெண்டு பக்கம் நிறுத்திக்கிறாங்க. அது ரொம்ப குறுகிய சாலை. அதில் போய் வண்டியெல்லாம் நிறுத்தி வச்சுட்டா பயங்கரமான டிராஃபிக் ஆகுது இந்த சண்டே டைமில். அதை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அது போக இங்கே உள்ளே வந்து விளையாடுறதுக்கு, சிறுவர்கள் விளையாடுறதுக்கு, பெரியவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு சொல்லி பார்க்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, குப்பையெல்லாம் அங்கங்கே பயங்கரமாக போட்டு வச்சுருக்காங்க. அது மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா பண்ணாங்க அப்படின்னா வந்து சுத்தமாக வச்சுட்டாங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குப்பைகள் வந்து ஆத்தோரத்தில் போட்டு வச்சுருக்காங்க. இதை கொஞ்சம் சுத்தமாக மெயின்டைன் பண்ணி டஸ்ட்பின் வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா இங்கே வந்து போகிறவங்களுக்கு வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். இந்த டேம் வந்து 1125ஆம் ஆண்டு வேட்டுவர் செயங்கொண்ட சோழ கொங்கால்வன் அப்படிங்கிற அரசரால் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த பக்கத்தில் வந்து பாறைகள் எங்கேயும் இல்லாதனால 10 கிலோமீட்டர் தள்ளி கடம்பூர், கல்கடம்பூர்னு ஒரு ஊர், அங்கே போய் பாறைகள் எடுத்துகிட்டு வந்து கட்டியிருக்காங்க. இந்த கல் வேலைகளுக்காக தேர்ச்சி பெற்ற கல் ஒட்டர் அப்படின்னு அழைக்கப்படுற அவங்கள கூட்டி வந்து இந்த டேம் வந்து கட்டியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஒடிசா, கர்நாடகா, ஆந்திர மாநிலங்கள்லேருந்து வந்து சுமார் ஒரு 3 ஆண்டுகள் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து இந்த டேம் வந்து கட்டியிருக்காங்க. மேலும் இதில் என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத கண்டினியூஸாக பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி 3 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு கட்டின அணையை வந்து திறந்து வைக்கலாம்னு சொல்லி மன்னருக்கு தெரிவிக்கிறாங்க. அவரும் குடும்பத்தோடு வரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வரலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வெள்ளம் வந்து அந்த கட்டின அணையை வந்து அடிச்சிட்டு போயிடுது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு 1.5 ஆண்டுகள் வந்து மீண்டும் கட்டலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி 1.5 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு கட்டிட்டாங்க. திரும்பவும் மன்னருக்கு தெரிவிக்கிறாங்க. அப்பவும் அதுக்கு முன்னாடியே ஒரு வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போயிடுது. அப்போ வந்து மன்னர் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கிற பண்ணாரி அம்மனும் நஞ்சுண்டேஸ்வரருமே வந்து நான் இந்த அணையை திறந்து வைக்கிறத விரும்பலையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மறுபடியும் நீங்கள் இந்த அணையை தொடர்ந்து கட்டுங்க, எனக்கு தகவல் எதுவும் தெரிவிக்க வேண்டாம், நான் வந்து திறந்து வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணையை கட்டி முடிக்க உத்தரவிடுறாரு. அதே மாதிரி அந்த அணையை வந்து 151 மீட்டர் நீளம், 30 அடி அகலத்தில் வந்து கட்டி முடிக்கிறாங்க. இது வந்து இந்த அணையோட ஒரு சின்ன வரலாறு. இந்த கொடிவேரி அப்படின்னு பேர் வந்தது காரணங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொடிவேலி செடிகள் சூழ்ந்த ஒரு இடத்துல இருக்கிறனால வந்து அந்த கொடிவேலி அப்படிங்கிறது மருவி கொடிவேரி அப்படின்னு ஆனதாக வந்து சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொடிவரி அப்படிங்கிறது சொல் மருவி கொடிவேரி அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்கிறாங்க. கொடிவரி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வரிப்புலி அப்படிங்கிறது பொருள்படும். இங்கே வந்து கொங்கு நாட்டின் ரத்தம் தோய்ந்த போர்க்களத்தில் வந்து சோழர் புலிக்கொடியையும் பாண்டியர் மீன் கொடியையும் போரில் தோல்வியுற்று விட்டு விட்டு சென்றனர் அப்படிங்கிறது வந்து சிலப்பதிகாரம் வஞ்சி காண்டத்தில் வந்து கொங்கர் செங்களத்து கொடுவரி கயற்கொடி அப்படிங்கிற வரிகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன் மூலமாக வந்து எவ்வளோ தொன்மை வாய்ந்தது இந்த கொடிவேரி அணை அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் அந்த கொடிவரி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வரிப்புலி அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா. இந்த காட்டுப்பகுதியில் வந்து வரிப்புலிகள் வந்து அதிகமாக வாழ்ந்ததுனால அதை மீன் பண்ணுற மாதிரியும் அந்த கொடிவரி அப்படிங்கிறத அழைக்கப்பட்டதாகவும் சொல்லிக்கிறாங்க. சத்தியமங்கலத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து பெரிய கொடிவேரி. இதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம பஸ்ஸில் இறங்கி அப்படியே நம்ம வலது பக்கம் நடந்து போனோம் அப்படின்னா அந்த கொடிவேரி அணையை வந்துடலாம். இந்த வாய்க்காலை கடந்து தான் போகணும். இந்த வாய்க்காலை பற்றின ஒரு சிறப்பான அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அப்படியே பார்க்கலாம் வாங்க. இந்த கொடிவேரி அணையோட வலது பக்கத்தில் வந்து தடப்பள்ளிங்கிற வாய்க்காலும் இடது பக்கத்தில் அரசன் கோட்டை அப்படிங்கிற வாய்க்காலும் வந்து 5 கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து ஆற்றை ஒட்டியே வந்து வெட்டியிருக்காங்க. பிற்காலங்களில் வந்து பாசன வசதி பெருக்கத்துக்காக 26 கிலோமீட்டர் தடப்பள்ளி வாய்க்காலும் அரசன் கோட்டை வாய்க்காலும் 42 கிலோமீட்டர் வரைக்குமே வந்து வெட்டியிருக்காங்க. இந்த உலக ஆறுகள் பாதுகாப்பு விதிமுறைகள் படி பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றில் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தண்ணீர் எடுக்கக்கூடாது. குறிப்பிட்ட அளவு ஆற்றின் நீர் வந்து கடலில் கலக்கணும். ஆற்றின் நீரியல் போக்கு திசையிலிருந்து 50% மேலே எக்காரணத்தை கொண்டும் திசை திருப்பக்கூடாது அப்படிங்கிறத வந்து சட்டமாக வச்சுருக்காங்க இன்றைக்கி. ஆனால் இதை வந்து அன்னைக்கே தமிழர்கள் வந்து இதை முன்னோடியாக வந்து இந்த கொடிவேரி அணையில் வந்து அதை நிகழ்த்தி காட்டியிருப்பாங்க. ஏற்கனவே வந்து நம்ம கல்லணை கட்டியிருப்பாங்க இல்லையா, அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த ஆறுகள் வந்து பிரித்து விட்டுருப்பாங்க. இதே டெக்னிக்கில் நீங்கள் அந்த கல்லணை பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சேமாக இருக்கிறத உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட அந்த கட்டமைப்பு முறைகளுமே வந்து பார்த்திங்கன்னா சேமாக இருக்கிறத வந்து நம்மளால் உணர முடியும். இந்த தடப்பள்ளி வாய்க்காலும் அரசன்கோட்டை வாய்க்காலும் பார்த்திங்கன்னா ஆறை ஒட்டியே வந்து ரெண்டு பக்கமும் செல்றதுனால வந்து ஆற்றின் நீரோட்டம் வந்து இங்கே திசை திருப்பப்படுறதில்லை. அதேமாரி ஆற்றிலேருந்து வாய்க்காலுக்கு போகிற தண்ணீர் வந்து வயல்களுக்கு போகும். போயிட்டு அந்த கசிவு நீர் வந்து மீண்டும் வாய்க்கால் வழியாக ஆற்றுக்கே வர்ற மாதிரி வந்து மிகச்சிறந்த ஒரு சிக்கன நீர் மேலாண்மையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா அந்த காளிங்கராயன் அணைக்கட்டுன்னு இருக்கும். நீங்கள் அதை கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். உங்களுக்காக இந்த வீடியோ எண்டில் வேணால் நான் அட்டாச் பண்ணுறது. அதேமாதிரி தடப்பள்ளி அரக்கன்கோட்டை கால்வாய்களோட வந்து மிகச்சிறந்த நீர் மேலாண்மை காரணமாக இன்றைக்கும் கொடிவேரி அணையில் வந்து பாசனத்துக்காக வினாடிக்கு 800 கன அடி தண்ணீர் திறந்தால் அந்த தண்ணீர் வந்து இடைப்பட்ட பகுதி பாசனத்துக்கு போக மீதம் சுமார் ஒரு 400 கன அடி தண்ணீர் வந்து காளிங்கராயன் அணைக்கு வந்து சென்று சேருது. இது எப்படிப்பட்ட ஒரு அருமையான டெக்னாலஜின்னு பார்த்தீங்களா? சூப்பராக அந்த காலத்துலேயே பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி மணல் போக்கி தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அணைக்கட்டோட மையப்பகுதியில் வந்து தண்ணீரின் குவி மையத்தில் வந்து சுரங்கம் மாதிரி வெட்டி அதில் வந்து தண்ணீர் வெளியேற்றுற மாதிரி ஃபில்டர் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஒரு 20 அடி தூரம் இருக்கும் அந்த சுரங்கம் வந்து. அதில் தண்ணி உள்ளே போய் வெளியில் வரும்போது அந்த கசடு எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து அங்கே ஃபில்டர் ஆகி நல்ல தண்ணியாக வெளியில் போகிற மாதிரி வந்து பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நடுப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியா. இது அங்கே கொடிவேரிக்கு மேலே இருக்குது. அதாவது கொஞ்சம் தள்ளி போகணும் ஊருக்குள்ளார. அவ்வளோ ஒரு அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம். பரிசல் வசதி கூட இங்கே இருக்குது. இங்கே இருக்க மக்கள் இன்னைக்கு அளவுக்குமே வந்து பரிசல் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஆற்ற ஒரு ஊர்லேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும் அந்த பரிசல் பயணமும். அந்த பக்கம் போனால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ குளிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இடம் வந்து பெரும் வெள்ளம் வரும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ வெள்ளம் வரும்போது வந்து இந்த இடம் வந்து not recommended. So அங்கே யாரும் போக வேண்டாம் தயவு செஞ்சு வெள்ளம் வர்ற காலங்களில். அப்புறம் அந்த கொடிவேரி அணையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீன் கடைகள் வந்து இருக்கும். இங்கே விற்கிற அந்த மீன்கள் வந்து அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கண்டை மீன், அதே மாதிரி கட்லா மீன், அந்த மாதிரி பாறை, இந்த மாதிரிலாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. அந்த மீன் வந்து நம்ம குடும்பத்தோடு இங்கே வாங்கி உட்காந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மீன் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. ஓகே.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பாலத்துக்கு மேலே இருக்கிற கடைகள். இதேமாதிரி இந்த பாலத்துக்கு கீழேயும் வந்து கடைகள் இருக்குது. இந்த கடைகள் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாலும் வந்து எந்த ஒரு ட்ரபுளும் இல்லாமல் அப்படியே நீட்டாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த இடம் வந்து நீங்கள் அருவிக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்குது. ஸோ அதனால் நடந்து வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பக்கமாக இருக்குது. இங்கே மீன் வந்து டேமில் கிடைக்கிற மீன்லாம் வந்து 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதேமாதிரி வெளியிலிருந்து வர மீனும் இருக்குது, நம்ம ஊரில் கிடைக்கிற மீன். ஸோ அது வழக்கமாக கிடைக்கிற மீனை தவிர்த்துட்டு இங்கே கிடைக்கிற இந்த டேம் ஃபிஷ் வந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த சாப்பாடு வந்து ஒரு பிளேட் வந்து 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. மீன் குழம்பும் சுட சுட ஒயிட் ரைஸு. ஸோ அதுவுமே வந்து ஒரு ஆளுக்கு பத்துற மாதிரி அருமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அது ஒரு மீன் பீஸோடு வந்து கொடுக்குறாங்க. ஸோ வாங்கிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இது கொஞ்சம் காரமாக இருக்கும். ஆனால் குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக தான் வைப்பாங்க. பார்த்தீங்களா ரியாக்ஷனை? ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அளவாக ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்மளும் வந்து ஒரு 5 மீன் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு அதை எல்லோரும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது அந்த டேமில் பிடிச்ச ஃபிஷ்ஷு. ஸோ அது வந்து ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி அந்த மசால் போட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு கொடுத்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அதேமாதிரி சாப்பிட்றதுக்கும் வந்து சூப்பராக இருந்தது. நீங்களும் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த டேம் ஃபிஷ் வாங்கி சாப்பிட்றத மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. அதேமாதிரி இப்போ என்ட்ரன்ஸை வந்து மாற்றிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த என்ட்ரன்ஸ் இருந்தது அந்த பாலம் முடிகிற இடத்துல. இப்போ வந்து இந்த கோபியிலிருந்து கொடிவேரி ஸ்டாப் இருக்கு இல்லைங்க, அங்கேருந்து நேராக ஒரு ரோடு உள்ளே வரும். ஸோ அந்த வந்து மெயின் என்ட்ரன்ஸாக வச்சுட்டாங்க. இப்போ எங்கேருந்து வந்தாலும் இந்த ஒரு என்ட்ரன்ஸ் தான், வேறு எந்த வழியிலையும் நம்ம உள்ளே போக முடியாது. 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதை வாங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். பைக் பார்க்கிங்கும் வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் பக்கம் அந்த பக்கம் சார்ஜ் பண்ணிவிட்டு அதுவும் வந்து ஒரு சேஃபான நிழலான இடமெல்லாம் இருக்குது. அங்கே நிறுத்திட்டு போனோம் அப்படின்னா பைக்கு காரெலாம் வந்து சேஃபாக இருக்கும். இந்த சம்மர் வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து இப்போ ஒரு 1 வீக்காக வந்து மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால சூப்பராக இருந்துச்சு. நல்லா திருப்தியாக குளிக்கிற அளவுக்கு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மற்ற வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி கிடையாது. இங்கே வந்து இந்த தண்ணி கடியில் வந்து பாறைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் இங்கே சுற்றுலா வர பயணிகள் வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கோங்க. ஸோ பாறை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஜங்கு ஜங்குன்னு குதிக்கிறது, விழுகிறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதேமாதிரி வழுக்கல் அதிகம் இங்கே, அதையும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து மூவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த லொக்கேஷன் வந்து சின்ன தம்பி படத்தில் வரும். ஸோ அதை உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் இந்த தண்ணி வடிஞ்சு விழுகுது இல்லையா, அந்த மேல் படுகையிலெல்லாம் முதல்ல அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அங்கே போயிட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க. நான் இந்த இடத்துல ஒரு தடுப்பு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து நிறைய பேர் விழுந்து இறந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ மேலே யாரையுமே வந்து அலோவ் பண்ணுறதில்ல, கீழே மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இந்த கொங்கு நாட்டு குற்றாலத்துக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. Thank you.